அம்மா சாப்பிட்டியா?
சாப்பிடலப்பா.
ஐயா எங்க?
கொட்டாயில படுத்திருக்காருப்பா.
ஐயா சாப்பிட்டாரா?
அவரும் சாப்பிடலப்பா.
ஏன் இன்னும் சாப்பிடல?
உன் பொண்டாட்டி இன்னும் சோறு போட்டு கொடுக்கலப்பா.
இந்தாப்புல சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேங்க. எனக்கு பிடிச்ச கருவாடு குழம்பு வச்சுருந்தேனா நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு உக்காந்துருக்காங்க.
ஓ.
சரி, நீங்கள் சாப்பிட்றீங்களா? போட்டு வரட்டுமா?
ஒன்றும் பசி இல்லை. உங்கள் அம்மா வீட்டு போகணுன்னு சொன்னீங்களா, வா போகலாம்.
என்னது, எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோமா? சரி வாங்க போகலாம் போகலாம்.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
செருப்பை கழட்டி விட்டுட்டு உள்ளே வாங்க. ஏங்க வெளியே நிற்கிறீங்க?
நான் இங்கே தங்குறதுக்காக வரல, உன்னை உங்கள் அப்பா அம்மா வீட்டில் விட்டு போகலான்னு தான் வந்தேன்.
என்னங்க என்னை இங்கேயே விட்டு போகிறேன்னு சொல்கிறீங்க? நான் என்னங்க அப்படி தப்பு பண்ணேன்?
எங்கள் அப்பா அம்மாவுக்கு நீ சோறு போட்டு கொடுக்கல, அதான் நீ செஞ்ச தப்பு.
ஏப்பா, ஆக்கி வச்ச சாப்பாடு கூட போட்டு சாப்பிட மாட்டாங்களா?
எனக்கு பின்னால் என் குடும்பத்தையும் எங்கள் அப்பா அம்மாவையும் பார்த்துக்க வேண்டிய பொறுப்பும் அக்கறையும் உங்கள் பொண்ணுக்கு இருக்குது. நான் இருக்கும்போதே எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு வேளை சோறு கூட போட்டு கொடுக்க முடியாத உங்கள் பொண்ணு ஒரு வேளை நான் இல்லைன்னா அவங்கள நல்லபடியாக பார்த்துப்பான்னு நான் எப்படி நம்புறது? என்னைக்கு உங்கள் பொண்ணு என்னுடைய அப்பா அம்மாவை அவளோட அப்பா அம்மாவாக நினைக்கிறாளோ அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நான் வந்து உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போகிறேன். நான் வரேன்.